அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் திரும்புவது எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கிறது. பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான குரு பகவான் வக்ரகதியில் மாறக்கூடிய இந்த தருணத்தில் ஏழரை சனியும் முழுமையாக நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அமைப்பில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணம் என்பது நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. கடந்த ஏழரை ஆண்டுகளாகவே அனுபவித்து வந்த பல்வேறு விதமான சிரமங்கள் குறையக்கூடிய வகையில் நல்ல பலனை கொடுக்க போகிறாருங்க. அதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் ராசியின் அதிபதி சஞ்சரிக்கிறார். அவர் வக்ரகதியில் திரும்பினாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. செப்டம்பர் 12 டிசம்பர் 20 வரை வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. அதற்கு பிறகு நேர்கதியில் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிப்பார். தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பல மடங்கு அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு முழுமையாக கிடைக்கிறது. ஏனென்றால் ஏழரை சனி முழுமையாக விலகிய ஒரு தருணமாக அமையும். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்திலும் அதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் தான் வக்ரகதியில் திரும்புகிறார். எனவே பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாகவும் இருப்பவர் குரு பகவான். ஒருவருடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அளவில் சக்தி வாய்ந்த கிரகமாக இருப்பவர் குரு பகவான் தாங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் நன்மையும் கிடைக்கும். ஆனால் ஏழரை சனியாக இருந்ததால் பெரிய அளவிற்கு நன்மை எதிர்பார்க்க இயலாத ஒரு தருணமாக பார்க்கப்பட்டது. தற்போது முழுமையாக ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த அதிர்ஷ்ட யோக பலன்கள் மிக அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. குரு மங்கள யோகம், சுக்கிர மங்கள யோகம் என பல்வேறு விதமான அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமாக இருந்தாலும் கூட தனுசு ராசிக்காரர்கள் என்னுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை சந்திக்கவில்லையே, நாளுக்கு நாள் என்னுடைய வாழ்க்கை பின்னோக்கி செல்கிறது, கடன் சுமை மற்றும் எதிர்பாராத பல்வேறு விதமான வருத்தம், வேதனை, போராட்டம் நிறைந்த ஒன்றாக தான் இருக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய செயல்பாடுகளிலையும் மனநிலையிலும் மாறுதல் தேவைங்க. ஏனென்றால் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நிர்வகிக்கக்கூடிய அரசன் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அந்த அரண்மனை கதவை யார் திறக்கிறார்களோ அவர்களுக்கு தன்னுடைய ராஜ்யத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு சிறு பகுதியை பிரித்து கொடுத்து அதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை தருவேன் என்று அறிவிக்கிறார். இதை கேட்டதும் அனைவரும் அந்த போட்டியில் ஆர்வமாக பங்கேற்பதற்காக வருகிறார்கள். வந்ததன் பிறகு ஒரு நிபந்தனை விதிக்கிறார். யார் இந்த கதவை திறந்து வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு இந்த பரிசு கிடைக்கும். ஆனால் தோல்வி அடைகிறவர்களுக்கு அவர்களுடைய இரு கரங்களும் துண்டிக்கப்படும் என்று அறிவிக்கிறார். இதை கேட்டதும் அனைவருடைய மனதிலும் குழப்பம், பயம் சூழ்ந்து கொண்டு அங்கு போட்டியில் கலந்து கொள்வதற்கு யாருமே முன் வராமல் எல்லாரும் பின்னே செல்கிறார்கள். அப்படி கூட்டமாக இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் ஒரு நபர் மட்டும் அந்த கூட்டத்திலிருந்து வெளியே வந்து, எனக்கு இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, இரு கரங்கள் தானே போனால் போகட்டும், ஆனால் கிடைத்தால் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசனாகுவேன் என்று முன்னால் வருகிறார். அப்போது அந்த கூட்டத்தில் இருப்பவர்கள், உனக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா, நீ சென்றால் இந்த போட்டியில் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது என்று அவரை போக வேண்டாம் என்று தடுக்கிறார்கள். அது மட்டுமல்லாது உன்னுடைய வாழ்க்கையே அப்படியே தலைகீழாக மாறி ஒன்றும் இல்லாமல் போய்விடும் என்றும் சொல்லியும் அவர் யார் சொல்வதையும் கேட்காமல் தன்னுடைய இலக்கை நோக்கி பயணித்தான். பயணித்தது மட்டுமல்லாது அந்த கதவை தள்ள முயற்சி செய்யும் போது எளிதாக அந்த கதவு திறந்து விடுகிறது. ஏனென்றால் அந்த கதவு தாழ்பால் கூட இடவில்லை. எனவே அந்த போட்டியில் வெற்றி பெற்று ஒரு சிறு பகுதிக்கு அரசனாகவும் மாறுகிறான். ஆனால் அந்த சிறு முயற்சி தான் அவனுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. அதுபோன்றுதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு மிக வலுவாகவும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரித்தாலும் கூட உங்களுடைய சிறு முயற்சி என்பது மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. எனக்கு கிரகநிலைகளே நல்ல பலனை கொடுக்கும் என்று அந்த கூட்டத்தில் இருப்பவர்களை போல் எண்ணிக்கொண்டிருந்தால் நிச்சயமாக பலன் கிடைக்காதுங்க. உங்களுடைய சிறு முயற்சி மிக பெரிய அளவிற்கு வெற்றி வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இப்படிப்பட்ட தருணத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதி வக்ரகதியில் திரும்பினாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. குடும்பத்தில் அனுகூலமான நல்ல பல சுப நிகழ்வுகள் மகிழ்ச்சிகரமாகவும் திருப்திகரமாகவும் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான முயற்சியில் வெற்றி கிட்டும். குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பெற்றவர்களுக்கு உடல்நலம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சொந்தமாக வீடு நிலபுலங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உண்டு என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய வகையில் அமையும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு பகவானும் சனியும் எடுத்து காட்டுகின்றன. மேலும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த தருணத்தில் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். நிரந்தரமான வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவற்றில் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சனி பகவானின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் குருவினுடைய அமைப்பு பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் நிதி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல பலன் கிடைக்க போகுதுங்க. பூர்வீகமாக செய்து வரக்கூடிய தொழில் நல்ல லாபமும் முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. பூர்வீக தொழிலை விரிவுபடுத்துவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுதுங்க. இந்த தருணத்தில் பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பும் சரியாக அமையும். நிதி நிறுவனங்கள் மற்றும் புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வதால் அதீத லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கலைத்துறை, அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் இரண்டிற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருந்தாலும் ராசியின் அதிபதியான குரு பகவானின் அமைப்பு காரணமாக நல்ல பல புதிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. புதிய வாய்ப்புகளில் வருமானம் உயரும். புதிய முயற்சிகளிலும் காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, அரசியல் துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சியில் ஆதரவு நீடிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த புதிய பொறுப்பு கிடைக்கும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல விஷயங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும், வெகு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது என்பதை குரு மற்றும் சனி பகவான் இரண்டு கிரகநிலைகளுமே உறுதிப்படுத்துகின்றன. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சிறந்த வளர்ச்சி கிடைக்குங்க. உயர்கல்வி மற்றும் உதவித்தொகை உட்பட அனைத்துமே மகிழ்ச்சிகரமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக உள்ளது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க குரு பகவான். குரு பகவானின் அமைப்பு காரணமாக விவசாயம் சார்ந்த அடிப்படையான தேவைகள் அனைத்தையுமே கடன் வாங்காமல் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கிறது. பழைய கடன்கள் இருந்தாலும் அதை அடைப்பதற்கான நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் ரெட்டிப்பு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கால்நடை பராமரிப்பில் இருந்து வந்த செலவும் குறைந்து நல்ல வளர்ச்சி கிடைக்கிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமான கிரகமாக இருப்பவர் குரு பகவான். அவர் பஞ்சமஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்பினாலும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாதுங்க. பெண்மணிகள் நினைக்கக்கூடிய திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட அனைத்து விதமான விசேஷ தருணங்களும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரித்து நல்ல அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மகிழ்ச்சியான குடும்ப சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் வேலைக்கு சென்று வரக்கூடிய பெண்மணிகளுக்கு மேலும் பல நன்மைகள் அதீதமாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.